அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு இது தெய்வம் எடுத்த முடிவு. கடகராசிக்கு நூறு சதவீதம் இது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி ஒன்றாம் தேதிக்கு பிறகு டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை எதிர்பாராத ஏதோ ஒன்று நடக்க போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது கடகராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத ஏதோ ஒன்று என்று சொல்லக்கூடிய வகையில் மிக முக்கியமாக ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் அதிசார பயிற்சியாக முன்கூட்டியே ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைய போகிறது. எனவேதான் கடகராசிக்காரர்களுக்கு அதிரடியான மாற்றங்களை நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் பல அற்புதமான முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் உண்டு. எனவே எதிர்பாராத ஏதோ ஒன்று வாழ்வில் மிக சிறப்பான மகிழ்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் அவை அமைவதற்கான சாத்தியக்கூறுகளை நிச்சயம் உருவாக்கி கொடுக்கிறது. எனவே சரியாக பயன்படுத்தி கொண்டால் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிச்சயம் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் கடகராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது ஆறு கிரகநிலைகள் இந்த தருணத்தில் ஒன்பதாம் இடமான பாகியஸ்தானத்தில் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று சந்திக்க போகின்றன. ஆறு கிரகநிலைகள் ஒரே இடத்திற்குள் வரக்கூடிய அற்புதமான தருணமாக அமையக்கூடிய இந்த வேலை என்பது பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள் போன்ற அனைத்தையும் தவிடுபொடியாக்கி பாகியஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய ஆறு கிரகநிலைகளின் அமைப்பால் அமோகமான மாற்றங்களை இந்த வருடத்தில் சந்திப்பதற்கான வாய்ப்பு வருடத்தின் துவக்கத்தில் இருந்தே கடகராசிக்காரர்களுக்கு முற்றிலுமாக நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான சந்தர்ப்பமாக அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்துகின்றன கிரகநிலைகள். அதோடு மட்டுமல்லாது கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த வருடத்தின் துவக்கத்தில் வக்ரம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய ராசியின் ராஜ யோகாதிபதியான குரு பகவான் பிப்ரவரி நான்காம் தேதிக்கு பிறகு வக்ர நிவர்த்தி பெற்று லாபஸ்தானத்தில் வலுவாக சஞ்சரிக்க போகிறார். மே பதினொன்றாம் தேதி வரை அங்கு தான் சஞ்சரிக்க போகிறாருங்க. பதினொன்றாம் தேதிக்கு பிறகுதான் விரயஸ்தானத்தில் நுழைகிறார். எனவே அது வரைக்குமே லாபஸ்தானத்திற்குரிய பலன்கள் அற்புதமாக கிடைக்கும். அந்த வேளையில் மூன்று, ஐந்து, ஏழு ஆகிய இடங்களை தனது சுப பார்வையால் வலுப்படுத்துகிறார். அதற்கு பிறகு விரயத்தில் நுழையக்கூடிய குரு பகவான் நான்கு, ஆறு, எட்டு ஆகிய இடங்களை தனது சுப பார்வையால் வலுப்படுத்துகிறாருங்க. அக்டோபர் எட்டாம் தேதிக்கு பிறகு உச்சம் பெறுகிறாருங்க. உச்சம் பெறக்கூடிய வேளையில் ஐந்து, ஏழு, ஒன்பது ஆகிய இடங்களை தனது சுப பார்வையால் வலுப்படுத்த போகிறாருங்க. ராசியின் ராஜ யோகாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த வருடத்தில் மட்டும் பல இடங்களை தனது சுப பார்வையால் வலுப்படுத்துவதால் எதிர்பார்க்கக்கூடிய அனைத்து காரியங்களும் தொய்வு இல்லாமல் சிறப்பாக வெற்றிகரமாக அமைவதற்கான யோகத்தை நிறைவாக அள்ளி கொடுக்கிறது. பெரும்பாலும் முற்பகுதியில் லாபஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய குரு பகவானின் அமைப்பு காரணமாக கடன் சார்ந்த தொல்லைகள் விலகும். எதிர்பார்க்கக்கூடிய தொழில் ரீதியான வளர்ச்சிகள் நிறைவாக கிடைக்கும். அஷ்டம சனியின் ஆதிக்கமும் விலகக்கூடிய வேளையில் தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நன்மைகள் நிறைவாக கிடைக்குங்க. சொந்தமாக நிலம், வீடு, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் மிக பெரிய அளவுல காரிய வெற்றி நிறைவாக உண்டு. உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சில தருணங்கள்ல எதிர்பார்ப்பதை காட்டிலும் முறையாக பல நல்ல சுப நிகழ்வுகளை திட்டமிட்டு நடத்துவதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. வீண் விரய செலவுகளை முதலீடுகளாகவும் வளர்ச்சிக்கு முன்னேற்றத்திற்கு உறுதுணை சேர்க்கக்கூடிய வகையில் பல சுப முதலீடுகளாகவும் மாற்றுவதற்கான யோகம் உண்டு. அது மட்டுமல்லாது புதிதாக நிலம், வீடு, வாகனம் வாங்குவதற்கான யோகமும் நிறைவாக கிடைக்கும். இந்த வருடத்தின் இறுதியில் நவம்பர் பதினெட்டில் வக்ரம் பெறக்கூடிய குரு பகவான் அங்கு ஜென்மராசியில் வீற்றிருப்பார். அதற்கு பிறகு இருபதாம் தேதி டிசம்பர் மாதத்திலிருந்து ஜென்மராசியை விட்டு விலகி மீண்டும் விரயஸ்தானத்தில் அமர்வாருங்க. அதற்கு பிறகு வக்ர நிவர்த்தி பெற்று அடுத்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் மீண்டும் ஜென்மராசிக்குள் நுழைய போகிறார். எனவே அதற்கு முன்னதாக இந்த குரு பகவானினுடைய மாறுதல் மற்ற ராசிக்காரர்களை காட்டிலும் சற்று கூடுதலாகவே அதீதமான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய வாய்ப்பை நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறது. எனவே எதிர்பாராத பல அதிரடியான நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதோடு மட்டுமல்லாது அஷ்டமஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய சனி மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகுகிறார். அதற்கு பிறகு இந்த வருடத்தின் இறுதியில் வக்ரகதியில் சஞ்சரிக்க போகிறாருங்க. மீண்டும் அஷ்டமஸ்தானத்திற்குள் நுழைந்து முழுமையாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகுவார். இருந்தாலும் இந்த தருணத்திலிருந்தே சனியினுடைய மாறுதல் என்பது மிக சிறப்பான நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பதற்கான வாய்ப்பை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அள்ளி கொடுப்பதால் கடந்த ரெண்டு ஆண்டுகளுக்கு மேலாக சந்தித்து வரக்கூடிய பல்வேறு வகையான குடும்ப உறவுகளிற்கிடையே ஏற்பட்ட சிக்கல்கள், மனஸ்தாபம் விலகும். பல்வேறு வகையான காரிய தடைகள், சிக்கல்கள் முற்றிலுமாக விலகி எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் உங்களுக்கு உண்டு. நீண்ட காலமாக சந்தித்து வரக்கூடிய உத்தியோகம், தொழில் ரீதியான பல சிக்கல்கள் முற்றிலும் சுமூகமாக தீர்வு காணப்படுவதற்கான யோகம் நிறைவாக கிடைக்கிறது. எனவே நிரந்தர வேலை வாய்ப்பு மற்றும் உறவுகளுக்கிடையே ஏற்பட்ட மனஸ்தாபம் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய முதன்மையான தருணமாகவும் அமைவதற்கான யோகம் நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் கடகராசிக்காரர்கள் உங்களுடைய சிறு முயற்சியிலேயே நல்ல தொழில் துவங்குவதற்கான வாய்ப்பும் பல்வேறு வகையான குறுக்கீடுகளை விலக்கி எதிர்பாராத ஏதோ ஒன்று நன்மை நிறைந்தவையாக நிச்சயமாக அமையுங்க. எனவே சொந்த வீடு, புதிதாக வீட்டுமனை, நிலம், வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் பிரம்மாண்டமான வெற்றிகள் நிச்சயமாக உங்களை தேடி வரும். கடகராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது நிழல் கிரகமான ராகு மற்றும் கேது இந்த வருடத்தில் ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் ஒன்பது மற்றும் தைரியஸ்தானமாகிய மூன்றாம் இடத்தில் நிலை கொண்டிருக்கின்றன. அதற்கு பிறகு ராகு அஷ்டமத்தில் நுழைகிறார், கேது குடும்பஸ்தானத்திற்குள் நுழைகிறாருங்க. ராகு அஷ்டமத்திற்கு வருவது சற்று சாதகமற்ற அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. எனவே எதை செய்தாலும் சற்று கவனத்துடன் மேற்கொள்வது நல்லது. அதே சமயம் உறவினர்களையும் நண்பர்களையும் பகைத்து கொள்ளாமல் இருப்பது பல சிக்கல்களை விலக்குவதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கும். தனஸ்தானத்தில் கேது அமர்வதால் செலவுகள் அதிகரிக்கும். ஆனால் சுப விரயங்களாக மாற்றுவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. பல்வேறு வகையான காரிய தடைகள் முற்றிலும் விலகும். மேலும் செவ்வாயின் அமைப்பை பொறுத்தவரைக்கும் வருடத்தின் துவக்கத்தில் நீச்சமும் வக்ரமும் பெற்று ஜென்மராசியில் வீற்றிருக்கிறாருங்க. அதற்கு பிறகு வக்ர நிவர்த்தியும் ஜென்மத்தை விட்டு விலகக்கூடிய செவ்வாயின் அமைப்பு இந்த வருடத்தின் முதல் மூன்று மாதங்களுக்கு பிறகு அமோகமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. சனியும் முதல் மூன்று மாதத்திற்கு பிறகு நல்ல மாற்றத்தை அள்ளி கொடுக்க போகிறாருங்க. எனவே இந்த தருணம் என்பது கடகராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான நல்ல மாற்றத்தை நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அள்ளி கொடுக்க போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மற்ற கிரக நிலைகளாக இருக்கக்கூடிய சூரியன், சுக்கிரன், புதன் மற்றும் ராசியின் அதிபதியான சந்திரன் ஆகிய நான்கு கிரக நிலைகளும் பனிரெண்டு இடத்திலும் மாறி மாறி வலம் வரும். ஜென்மமும் அஷ்டமத்திலும் சஞ்சரிக்கும் போது கவனத்துடன் இருங்க. மற்ற தருணங்களில் நல்ல பலன் கிடைக்கும். குறிப்பாக உச்சமும் ஆட்சி பலமும் பெறும்போது எதிர்பார்ப்பதை விட அமோகமான நல்ல வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். பல்வேறு வகையான காரிய தடைகள் விலகி முன்னேற்றத்திற்கு துரிதமாக பல பணிகளை மேற்கொள்வதற்கான வாய்ப்பை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கும். மேலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான ஆண்டாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக அக்டோபர் மாதத்தின் துவக்கத்தில் கடகராசிக்காரர்கள் ஒரு முறை ஆலங்குடி திருத்தலம் சென்று குரு பகவானை தரிசித்து வாருங்கள். தங்களுடைய வாழ்வில் எப்பேற்பட்ட சிரமம் வந்தாலும் விலகி மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் அபரிவிதமாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் கடகராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கும் என்பதை கிரகநிலைகள் துல்லியமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் எடுத்து காட்டுகின்றன. எதிர்பாராத ஏதோ ஒன்று நன்மையாக நிச்சயம் அமையும்.